அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி, இந்த பயிற்சி முழுவதுமே உங்கள் கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். பண வரவுகள் உண்டு. யாருடைய பணமாவது உங்களுக்கு கையில் கேஷ் இன் ஹேண்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். லைஃப்பில் நீங்கள் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ கண்டிப்பாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் மெக்கானிசம் பண்ணுறீங்க, கெமிக்கலில் இருக்கீங்க, இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்ற முன்னேற்றம் உண்டு. குறிப்பாக இந்த பயிற்சியில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு அதன் மூலமாக லாபம் உண்டு. இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு பிரச்சனை போராட்டங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் யாராக இருந்தாலும் அவர்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. உங்களுடைய கெரியரில் நீங்கள் பெரிய லெவலில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அந்த மனநிலைகளை நீங்கள் மாற்றுங்க.